அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான கருத்து கொண்ட சனாதன சக்திகள் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் தமிழ்நாட்டிலும் வேரூன்ற பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டில் அவர்கள் வேரூன்றுவதற்கு சிலர் அடித்தளம் அமைத்து தருகிறார்கள். தமிழ்நாட்டில் பெரியாரையே கொச்சைப்படுத்துகிறார்கள், பெரியாரை விமர்சிக்கிறார்கள். பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் ஒரே திசைவெளியில் சிந்தித்தவர்கள், ஒரே களத்தில் செயல்பட்டவர்கள், ஒரே இலக்கை நோக்கி பயணித்தவர்கள். அந்த ஒற்றை இலக்கு சமத்துவம் என்பது. பெரியாரை கொச்சைப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் இவ்வளவு கோட்பாடுகளையும் தகர்க்கிறார்கள் என்று பொருள். புரட்சியாளர் அம்பேத்கரையும் விமர்சிக்கிறார்கள் என்று பொருள். மாமேதை மார்க்சையும் அவர்கள் அலட்சியப்படுத்துகிறார்கள், புறக்கணிக்கிறார்கள் என்று பொருள். முற்போக்கு சிந்தனைகளுக்கு எதிரானவர்கள் என்று பொருள். இடதுசாரி அரசியலுக்கு எதிரானவர்கள் என்று பொருள். நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. நாம் அடையாள அரசியலை பிடித்து தொங்கக்கூடியவர்கள் அல்ல. புரட்சியாளர் அம்பேத்கரை சாதி அடையாளமாக நாம் உள்வாங்கிக் கொள்ளவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஒரு மத அடையாளமாக நாம் உள்வாங்கிக் கொள்ளவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் பெரியார் அவர்களையும் மாமேதை மார்க்ஸ் அவர்களையும் கோட்பாட்டு அடையாளங்களாக நாம் பார்க்கிறோம். இடதுசாரி அரசியலின் அடையாளங்களாக நாம் பார்க்கிறோம். முற்போக்கு சிந்தனையின் அடையாளங்களாக நாம் பார்க்கிறோம். சமத்துவத்திற்கான வழிகாட்டும் அடையாளங்களாக நாம் பார்க்கிறோம். புரட்சிகர அரசியலை பேசுகிற கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி விவாதிக்கிற ஒரு சூழல் கனிந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாடு முற்போக்கு வழக்கறிஞர்கள் பேரவையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றிய ஒரு கருத்தரங்கத்தை நடத்துகிறது என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே நிறைவேற்றப்பட்ட மூன்று தீர்மானங்களுள் முக்கியமான தீர்மானம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இந்திய குடியரசின் தந்தை என்று அழைக்க வேண்டும் என நிறைவேற்றப்பட்டிருப்பது அவரை எந்த அளவுக்கு முற்போக்கான சிந்தனையாளர்கள் புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள் என்பதை உணர முடிகிறது. இந்த தீர்மானம் மற்றும் இரண்டு தீர்மானங்களாகிய இந்த மூன்று தீர்மானங்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நான் வரவேற்கவும் ஆதரிக்கவும் கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டாவது தீர்மானம் உச்சநீதிமன்ற கிளை தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட வேண்டும் என்பதாகும். அதை வரவேற்கிறோம். அடுத்த தீர்மானம் உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களில் நீதிபதி நியமனங்களில் இடஒதுக்கீட்டை பின்பற்ற வேண்டும் என்கிற தீர்மானம். தமிழ்நாடு முற்போக்கு வழக்கறிஞர்கள் பேரவையின் சார்பில் இங்கே முன்மொழியப்பட்டிருக்கிற இந்த மூன்று தீர்மானங்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நான் வழிமொழிய கடமைப்பட்டிருக்கிறேன், வரவேற்று ஆதரிக்கிறேன். உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் ஆகியவற்றில் ஏன் இடஒதுக்கீடு இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை? உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் ஆகியவற்றில் இன்னும் ஒரு குறிப்பிட்ட ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே நீதிபதிகளாக இடம்பெற முடியும் என்கிற சூழல் ஏன் நீடிக்கிறது? ஏன் அதை மாற்ற முடியவில்லை?
உச்ச நீதிமன்றத்திலே நியமிக்கப்பட்டிருக்கிற அல்லது வேலை செய்யக்கூடிய நீதிபதிகளில் எத்தனை பேர் ஓபிசி சமூகத்தை சார்ந்தவர்கள், எத்தனை பேர் தலித் சமூகத்தை, பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர்கள்? 1 2 என்று விரல் விட்டு எண்ணக்கூடிய நிலைதான். நாடு விடுதலை பெற்று 75 ஆண்டுகளை கடந்து விட்டது. குடியரசாகி 75 ஆண்டுகளை முடித்து 76வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. முக்கால் நூற்றாண்டை கடந்த நிலையிலும் கூட உச்ச நீதிமன்றத்திலே ஒரு சிறிய மாற்றத்தை கூட நம்மால் செய்ய முடியவில்லை, அங்கே அசைத்து பார்க்க முடியவில்லை என்கிற அளவுக்கு இங்கே எது கோலோச்சுகிறது? உச்ச நீதிமன்றத்திலும் உயர் நீதிமன்றத்திலும் நீதிபதிகள் நியமனத்திலே இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த முடியாத அளவுக்கு இங்கே நெருக்கடியை எது தருகிறது? ஏன் அது நீடிக்கிறது? தோழர்களே, இன்னும் இந்த நாட்டை மனுஸ்மிருதி தான் ஆண்டு கொண்டிருக்கிறது. மனு தர்மம் தான் அவர்களின் அரசமைப்பு சட்டம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் தலைமையில் உருவாக்கப்பட்டிருக்கிற, வகுத்தளிக்கப்பட்டிருக்கிற இந்த அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து 75 ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையிலும் இது வெறும் தேர்தல் களத்தில் பயன்படக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறதே தவிர சமூக பண்பாட்டு தளங்களில், நிர்வாக தளங்களில் பயன்படக்கூடியதாக இல்லை. இன்னும் அது நடைமுறைக்கு வரவில்லை. The Constitution of India என்பது அனைத்து தளங்களிலும் நடைமுறைக்கு வந்திருக்கிறதா என்றால் இல்லை. அரசியல் தளத்தில், குறிப்பாக தேர்தல் தளங்களில் நடைமுறையில் இருக்கிறது. நிர்வாக தளங்களில் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் போன்ற உயர் அதிகாரங்கள் நிறைந்துள்ள தளங்களில் இந்த சட்டம் நடைமுறையில் இல்லை. ஆகவே இந்த அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கே நாம் போராட வேண்டியிருக்கிறது. போராடுவதற்கு நமக்கு ஒரு புரிதல் தேவைப்படுகிறது. அந்த அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஏன் நாம் போராட வேண்டும்? இந்த அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை புரிந்து கொண்டால்தான் ஏன் போராட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்த அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை முதல் பக்கத்தில் இருக்கிற 10 வரிகளை படித்தால் போதுமானது. அதுதான் மேனிஃபெஸ்டோ ஆஃப் மாடர்ன் இந்தியா, புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான ஒரு அரசியல் அறிக்கை. அது ஒரு கொள்கை அறிக்கை, அது ஒரு கோட்பாட்டு அறிக்கை, வெறும் சட்டம் அல்ல. அது சட்டங்களை லா என்று அழைக்கிறோம், ஆக்ட் என்று அழைக்கிறோம்.
இதை நாம் அப்படி அழைப்பதில்லை. கான்ஸ்டிடியூஷனல் லா என்று சொல்வதில்லை, கான்ஸ்டிடியூஷனல் ஆக்ட் என்று சொல்வதில்லை. The constitution of India, இந்தியாவை கட்டமைத்தல். அதனுடைய நேரடியான லிட்ரல் மீனிங் இந்தியாவை கட்டமைத்தல். இந்தியாவை கட்டமைப்பதற்கான கொள்கை அறிக்கை அது. அப்படி என்றால் இந்தியா ஏற்கனவே இல்லையா என்றால் இல்லை, இது ஒரு தேசமாக இல்லை. பல்வேறு தேசிய இனங்கள் வாழுகிற ஒரு நிலப்பரப்பு. இது ஒரு ஒற்றை கூறுகளை கொண்ட ஒரு தேசமாக இல்லை. ஆகவே இதை ஒரு தேசமாக கட்டமைப்பதற்கு அடிப்படை அறிக்கை தேவைப்படுகிறது, கொள்கை அறிக்கை தேவைப்படுகிறது. அதுதான் பிரியாம்பிள் ஆஃப் the constitution, முகப்புரை. அந்த முகப்புரையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டாக வேண்டும். அப்போதுதான் புரட்சியாளர் அம்பேத்கரையும் புரிந்து கொள்ள முடியும், குடியரசு என்றால் என்ன என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் புத்தர் தோன்றினார். 200 ஆண்டுகளுக்கு முன்னால் காரல் மார்க்ஸ் தோன்றினார். புத்திசமும் மார்க்சிசமும் வெவ்வேறு காலச்சூழல்களில் உருவாயின என்றாலும் கூட அடிப்படையில் மனித குலத்தின் விடுதலையை முன்மொழியக்கூடிய கோரிக்கைகள் தான், கொள்கைகள் தான், கோட்பாடுகள் தான். பௌத்தம் என்ன சொல்லுகிறது? பிரியாம்பிள் ஆஃப் the constitution என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் பௌத்தம் சொல்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் முகப்புரையை பற்றிய விவாதத்தின் போது ஒரு கருத்தை சொல்லுகிறார். எல்லோரும் என்னை விமர்சிக்கிறார்கள், பிரெஞ்சு புரட்சியிலே பயன்படுத்திய முழக்கங்களை அம்பேத்கர் காப்பி அடித்து இதிலே பயன்படுத்தி இருக்கிறார் என்று விமர்சிக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். லிபர்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி என்கிற இந்த சொல்லாடல்களை நான் பகவான் புத்தரின் போதனைகளிலிருந்து எடுத்து கையாண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆக பௌத்தம் என்பது ஒரு வரியில் சொல்ல வேண்டுமானால் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பதுதான்.
மார்க்சியம் என்பதும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பதுதான். அதை எப்படி இன்டர்பிரட்டேஷன் செய்கிறார்கள் என்பதுதான் இதிலே வேறுபாடு. கௌதம புத்தர் உலகளாவிய பார்வை கொண்டு மனித குலத்தின் துன்பங்களுக்கான காரணத்தை சொல்லி அந்த துன்பங்களை நீக்குவதற்கான வழிமுறைகளை சொல்லுகிறார். அது ஒரு ஸ்பிரிச்சுவல் பெர்ஸ்பெக்டிவ், ஆன்மீக அடிப்படையிலான ஒரு பார்வை. மனிதனுடைய துன்பங்களுக்கு, அவன் பணக்காரனாக இருந்தாலும் துன்பம் அவனுக்கு இருக்கிறது, ஏழையாக இருந்தாலும் துன்பம் அவனுக்கு இருக்கிறது. நாட்டை ஆளக்கூடிய மன்னனாக இருந்தாலும் அல்லது பிரதமராக இருந்தாலும் அவனுக்கும் துன்பம் இருக்கிறது, ஆளப்படுகிறவனுக்கும் துன்பம் இருக்கிறது. அதிகாரம் உள்ளவனுக்கும் துன்பம் இருக்கிறது, அதிகாரம் இல்லாதவர்களுக்கும் துன்பம் இருக்கிறது. Sufferings for all human beings across the world, எல்லோருக்கும் இருக்கிறது. மனித குலத்தின் துன்பங்களுக்கு அவனிடம் மேலோங்கி இருக்கிற பேராவல், ஆசை, அவனிடம் மேலோங்கி இருக்கிற பிரம்மை. அவன் ஒரு மாய உலகத்திலே இருக்கிறான், அவன் நிழல் உண்மை உலகத்தில் வாழவில்லை, நிழல் உலகத்தில் இருக்கிறான். அவனிடம் மேலோங்கி இருக்கிற வெறுப்பு, இவைதான் மனித துன்பங்களுக்கு அடிப்படையான காரணம். எவ்வளவு கோடிக்கணக்கான சொத்து இருந்தாலும் அவனுக்கு நிம்மதி இருக்காது, அதுதான் துன்பம். அவனுக்கும் பிணி உண்டு, அவனுக்கும் மூப்பு உண்டு, அவனுக்கும் மரணம் உண்டு, அதுதான் துன்பம். எவ்வளவு பெரிய அதிகார பீடத்தில் அவன் அமர்ந்திருந்தாலும் அவனுக்கும் நோய் உண்டு, அவனுக்கும் முதுமை உண்டு, அவனுக்கும் மரணம் உண்டு, அவனுக்கும் நிம்மதி இருக்காது. ஆகவே இந்த துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று சிந்தித்த கௌதம புத்தர் என்ன சொல்லுகிறார் அடிப்படையில் என்றால், எதுவும் நிலையானதல்ல. இதுதான் புத்திசத்தின் அடிப்படையான கோட்பாடு. எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். மார்க்சியமும் அதைத்தான் சொல்லுகிறது, எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். இன்பம் நிலையானதல்ல, அப்படி என்றால் துன்பமும் நிலையானதல்ல. அதிகாரமும் ஒருவனுக்கு நிலையானதல்ல, ஆஸ்தியும் ஒருவனுக்கு நிலையானதல்ல. சொத்து பெரிய ஆஸ்தி நிலையானதல்ல. ஆகவே கௌதம புத்தர் மனித குலத்தின் மீட்சிக்காக சொன்ன அந்த தத்துவத்தின் அடிப்படையோடு வருகிற இன்னொரு கோட்பாடுதான் மார்க்சியம் என்பதும். அதுவும் அதுதான் சொல்லுகிறது, எதுவும் நிலையானதல்ல, மாறிக்கொண்டே இருக்கும். அதன் பொருள் என்னவென்றால், அவர்களெல்லாம் பெரிய ஆட்கள், அவர்கள் கையிலே அதிகாரம் இருக்கிறது, அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று சோர்ந்து விடாதே, அதை மாற்ற முடியும் என்கிற நம்பிக்கையை தருவது மார்க்சியம். உன் நிலை இப்படி இருப்பதற்கு காரணம் உன்னுடைய முற்பிறவி என்று சொல்லுவது சனாதன தர்மம். சனாதன தர்மத்தின் பொருள், சனாதன் என்கிற சொல்லுக்கு என்ன பொருள் என்றால் நிலையானது என்று பொருள். புத்திசத்திற்கு நேர் எதிரான நிலைப்பாடு, மார்க்சியத்திற்கு நேர் எதிரான நிலைப்பாடு சனாதனம். சனாதனம் என்கிற சொல்லுக்கு பொருள் நிலையானது, மாறாதது, முடிவில்லாதது, தொடக்கமில்லாதது. இதுதான் சனாதனம். சாமி கும்பிடுறதில்ல, அது கஸ்டம்ஸ். திருநீறு பூசுவதல்ல, அது சடங்கு. ருத்ராட்ச கொட்டை அணிவதல்ல சனாதனம், அது சம்பிரதாயம். சடங்கு சம்பிரதாயங்களை குறிப்பதல்ல சனாதனம், அது ஒரு கோட்பாடு. எல்லாம் நிலையானது. நாங்கள் பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவர்கள் என்பது நிலையானது. பிராமணர்களின் ஆதிக்கம் என்பது நிலையானது. நாங்கள் உழைக்காமலேயே உண்டு கொழுப்போம் என்பது நிலையானது. நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் நீடிப்போம் என்பது நிலையானது. உச்ச நீதிமன்றம் எங்களுக்கானது, அது நிலையானது, மாற்ற முடியாதது. இதுதான் சனாதன தர்மம். புத்திசம் சொல்கிறது எதுவும் நிலையானதல்ல, மாறக்கூடியது. அப்படி என்றால் இந்த ஆதிக்க கோட்டையை வீழ்த்த முடியும், தகர்க்க முடியும், மாற்ற முடியும். அதைத்தான் மார்க்சியம் சொல்லுகிறது. மன்னாதி மன்னர்கள் ஆட்சியிலே இருந்தார்கள், இருக்கிறார்கள் என்று உழைக்கிற வர்க்கமே நீ சோர்ந்து விடாதே, இழப்பதற்கு உன்னிடத்தில் ஒன்றுமில்லை விலங்குகளை தவிர. வெகுண்டெழுந்து போராடு உலகத் தொழிலாளர்களே, ஒருங்கிணையுங்கள் என்று தொழிலாளர்களை பார்த்து அறைகூவல் விடுத்தார். கௌதம புத்தர் முதலாளிகளுக்காகவும் சிந்தித்தார், கார்ல் மார்க்ஸ் தொழிலாளர்களுக்காக சிந்தித்தார். கௌதம புத்தர் எல்லாரையும் மனுஷனா பார்த்தார். எல்லாருக்கும் துன்பம் இருக்கு, எல்லாரும் விடுதலை பெறணும். கார்ல் மார்க்ஸ் உழைக்கிற வர்க்கத்தை விடுவிக்க வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தினார். அவர்கிட்ட இந்த பார்வை, இப்படி ஒரு குளோபல் பெர்ஸ்பெக்டிவ் வருகிற போது, ஒரு பார்வை, பரந்த பார்வை வருகிற போது, அங்கே சாதி, மதம், மொழி, இனம், தேசம் என்கிற வரம்புகள், அடையாள அரசியலாக நம் முன் நிற்காது. எங்க சாதி, எங்க மதம், எங்க மொழி, எங்கள் இனம் என்கிற இந்த அடையாள அரசியல் முன்னால் நிற்காது. மார்க்சியத்தை உள்வாங்க உள்வாங்க உனக்கு அடையாள அரசியல் முன்னால் நிற்காது. பௌத்தத்தை உள்வாங்க உள்வாங்க உனது பார்வை பரந்த பார்வையாக, எல்லோரையும் நேசிக்கிற அன்பு செலுத்துகிற பார்வையாக அது மாறும். இரண்டும் வேறு வேறு அல்ல அது. ஆனால் அது ரிலீஜன் என்பது ஒரு இன்ஸ்டிடியூஷன். அது இது மாதிரி ஒரு கட்சியை தொடங்க, அம்பேத்கர் கொள்கையை பேசுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் ஒரு கட்சி இருக்கிறது, அதே போல பிஎஸ்பின்னு ஒரு கட்சி இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலங்களிலும் வெவ்வேறு பெயரில் கட்சிகள் இயங்குகின்றன. கட்சிகள் அடிப்படையாக அம்பேத்கர் கொள்கையை எடுத்துக்கொண்டு பரப்புகின்றன. அதுபோலத்தான் ஆன்மீக தத்துவங்களை ஒவ்வொருவரும் வெவ்வேறு பெயரில் பரப்புகிறார்கள், அது மதங்களாக மாறுகின்றன. ரிலீஜன் என்பது ஒரு institution based on some philosophy, spiritual ideologies, ஆன்மீகம் சார்ந்த கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படுகிற இயக்கங்கள், அமைப்புகள், நிறுவனங்கள். கௌதம புத்தர் உருவாக்கியது மதம் அல்ல. ஏனென்றால் மதம் என்றால் முதலில் கடவுள் நம்பிக்கை இருக்க வேண்டும், இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கை ஒன்றுதான் மதத்திற்கான உயிர் மூச்சு. எந்த ஒன்று இறை நம்பிக்கையை கொண்டிருக்கிறதோ அது மதம். கௌதம புத்தரின் போதனைகளில் கடவுளை பற்றி பேசவே இல்லை, கடவுள் வழிபாடே கிடையாது, கடவுளை நம்ப வேண்டும் என்று சொல்லவில்லை. எனவே உலகம் எப்ப தோன்றியது, மனிதன் எப்ப தோன்றினா, இதெல்லாம் ஒரு விவாதமே இல்லை என்றார் கௌதம புத்தர். அதை பற்றி நீ பேச வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கு நீ மனிதனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், நீ எப்படி வாழ வேண்டும்? உன்னுடைய பகை, மனித குலத்தின் பகை, உலகளாவிய பார்வையில் ஆதிக்கம், ஒடுக்குமுறை, சுரண்டல். இதுதான் மார்க்சியம் முன்வைக்கிறது. ஆதிக்கம் எந்த வடிவத்தில் இருந்தாலும் எதிர்க்க வேண்டும், ஒடுக்குமுறை எந்த வடிவத்தில் இருந்தாலும் எதிர்க்க வேண்டும், சுரண்டல் எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதை ஒழிக்க வேண்டும். இவையெல்லாம் பெருகுவதற்கு எது அடிப்படையாக இருக்கிறது? மனிதனிடத்தில் இருக்கிற பேராவல் தான், ஆசைதான். தனி உடைமை என்பது அப்படித்தான் உருவாகிறது, தனி சொத்துடைமை என்பது அப்படித்தான் உருவாகிறது, பணக்கார வர்க்கம் என்பது அப்படித்தான் உருவாகிறது, அதிகார வர்க்கம் என்பது அப்படித்தான் உருவாகிறது. ஆகவே அந்த ஆதிக்கத்தை எதிர்ப்பது அதுதான் பௌத்தத்தின் அடிப்படை. ஆதிக்கத்தை எதிர்ப்பது அதுதான் மார்க்சியத்தின் அடிப்படை. இவற்றை அடிப்படையாக கொண்ட கோட்பாடுதான் புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியல். அவர் புத்தரிடமிருந்துதான் லிபர்டி, ஈக்குவாலிட்டி அண்ட் ஃப்ரெட்டர்னிட்டி என்கிற இந்த தத்துவங்களை நான் உள்வாங்கிக் கொண்டேன் என்று சொல்லுகிறார்.
சனாதன தர்மம் இவை மூன்றையும் மறுக்கிறது. இங்கே தெருவில் நடக்காதே, உனக்கு சுதந்திரம் இல்லை. உரிமை கோராதே, சுதந்திரம் இல்லை. கருத்து சொல்லாதே, சுதந்திரம் இல்லை. சுதந்திரத்தை மறுப்பது சனாதன தர்மம். நீ கீழ்சாதிக்காரன், நீ சூத்திரன், உனக்கு கல்வி வேண்டும் என்ற உரிமையை கோரக்கூடாது, உன் கருத்தை சொல்லக்கூடாது, நீ எதிர்த்து பேசக்கூடாது, நீ மறுத்து பேசக்கூடாது. செருப்பணிய சுதந்திரம் இல்லை, உடையணிய சுதந்திரம் இல்லை, விரும்பிய உணவை உண்ண சுதந்திரம் இல்லை, மாட்டுக்கறியை சமைக்க கூடாது, மாட்டுக்கறி சமைத்தால் அடித்துக் கொல்லுவோம், சுதந்திரம் இல்லை, சுதந்திரத்தை மறுக்கிறது. விரும்பிய பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது, சுதந்திரம் இல்லை, சுதந்திரத்தை மறுக்கிறது சனாதன தர்மம். இன்னும் இங்கே சனாதன தர்மம் கோலோச்சுகிறது என்பதற்கு இதுவே ஒரு சான்று. ஆணவ கொலைகள், ஆணவ கொலைகள் செய்யலாம் என்று சனாதன தர்மம் நியாயப்படுத்துகிறது. அரசமைப்பு சட்டம் ஆணவ கொலைகளை குற்றம் என்கிறது. அரசமைப்பு சட்டம் சாதி ஒழிந்து விட்டது என்கிறது. அரசமைப்பு சட்டம் தீண்டாமை ஒழிந்து விட்டது என்கிறது. ஆனால் இன்னும் சமூகத்திலே சாதி இருக்கிறது. சாதி அடிப்படையில் தான் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கை இயங்கிக் கொண்டிருக்கிறது. சாதி பார்க்காமல் எந்த செயலும் மனித குலத்தில் இல்லை. இந்தியாவை பொறுத்தவரையில் எந்த செயலும் கிடையாது, எந்த திட்டமும் கிடையாது. சாதி அவன் மூச்சுக்கு மூச்சு சாதி உணர்வோடு தான் இயங்குகிறான். அப்படி ஒரு நிலை இங்கே நீடிப்பதற்கு என்ன அடையாளமாக நமக்கு உணர்த்துகிறது என்றால், எதை அடையாளப்படுத்துகிறது என்றால், சனாதன தர்மமே இன்னும் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது, அரசமைப்பு சட்டம் அல்ல. எனவே அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக நாம் போராட வேண்டும். அரசமைப்பு சட்டம், இதை சொல்லி நான் முடிக்கிறேன். அரசமைப்பு சட்டம் சோசலிசம், புளூரலிசம், பெடரலிசம் ஆகிய இந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டிருக்கிறது. இதை நேரடியாக மறுக்கக்கூடியது சனாதன தர்மம், எதிர்க்கக்கூடியது சனாதன தர்மம். சோசலிசம், செக்யூலரிசம். இங்கே என்ஜிஆர் பிரசாத் அவர்கள் பேசும்போது சொன்னார், இந்த இரண்டையும் நாம் பாதுகாக்க வேண்டியிருக்கிறது என்று சொன்னார். அரசுடைமை அனைத்தையும் தனியுடைமை ஆக்குகிறார்கள், தனியாருக்கு தாரம் வார்க்கிறார்கள் என்றால் அது சோசலிசத்திற்கு எதிரானது.
இங்கே அரசுக்கு ஒரு மதம் வேண்டும், மதத்தின் அடிப்படையில் இங்கே ஒரு தேசம் அமைய வேண்டும் என்று விரும்புவது செக்யூலரிசத்திற்கு எதிரானது. சோசலிஸ்ட் செக்யூலர் என்கிற இரண்டு சொற்களையும் அரசமைப்பு சட்டத்திலிருந்து நீக்க வேண்டும் என்று சுப்பிரமணிய சுவாமி உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தாரே, அது எந்த அடிப்படையில்? RSS கோட்பாட்டு அடிப்படையில், சங் பரிவார்களின் விருப்பத்தின் அடிப்படையில். அரசமைப்பு சட்டத்தில் we the people of India having solemnly resolved to constitute India sovereign socialist secular democratic republic. இந்திய அரசாங்கம் எப்படிப்பட்டது என்பதை விவரிக்கக்கூடியது. To secure to all its citizens justice, liberty, equality and fraternity. இதுதான் மேனிஃபெஸ்டோ ஆஃப் மாடர்ன் இந்தியா. பழைய இந்தியா பாகுபாடுகள் நிறைந்த இந்தியா, த டிஸ்கிரிமினேட்டரி சொசைட்டி. பழைய இந்தியா பிறப்பின் அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வை உயர்வு தாழ்வை கொண்ட இந்தியா, ஆண் மேலானவன் பெண் கீழானவள் என்கிற உளவியலை கட்டமைத்திருக்கிற இந்தியா, பிராமண வர்க்கமே உயர்ந்த வர்க்கம், மற்ற அனைவரும் கீழ்த்தரமானவர்கள் என்று சொல்லுகிற இந்தியா, ஒவ்வொரு வர்ணத்துக்கும் தொழிலை வகைப்படுத்தி வைத்திருக்கிற இந்தியா, உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்கள் இவர்கள், உடல் உழைப்பு செய்யாதவர்கள் இவர்கள் என்று வகைப்படுத்தி நிலைப்படுத்தி வைத்திருக்கிற இந்தியா. இந்த ஓல்டு இந்தியா, பழைய இந்தியா தகர்க்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் உருவாக்கப்பட்ட ஒரு கோட்பாடு பிரியாம்பிள் ஆஃப் the constitution. அதில் தான் சோசலிசம் இருக்கிறது, செக்யூலரிசம் இருக்கிறது, பன்மைத்துவம் என்கிற புளூரலிசம் இருக்கிறது, கூட்டாட்சி தத்துவம் என்கிற ஃபெடரலிசம் இருக்கிறது. இந்த நான்கு கோட்பாடுகளும் உள்ளடங்கிய ஒரு கோட்பாட்டு அறிக்கை தான் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. உயிர் மூச்சான கோட்பாடுகள் இந்த நான்கும் என்கிற போது இவற்றை தாங்கி பிடிக்கிற நான்கு தூண்கள் justice, liberty, equality and fraternity. Justice என்பதை மூன்று வகையாக மூவகைப்படுத்துகிறார்கள்: justice, social, economic and political. ஆனால் சோசியல் ஜஸ்டிஸ் என்பதன் மூலம்தான் இங்கே சோசியல் டெமோக்ரஸியை கொண்டு வர முடியும். அந்த சோசியல் ஜஸ்டிஸ் இன்றைக்கு கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. அதை நீர்த்து போகச் செய்கிற வகையில்தான் முன்னேறிய சமூகத்தில் பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கும் இடஒதுக்கீடு என்று சட்டம் கொண்டு வந்தது. இது சோசியல் ஜஸ்டிஸுக்கு எதிரான நடவடிக்கை, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான நடவடிக்கை. ஆகவே அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான கருத்து கொண்ட சனாதன சக்திகள் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார்கள்.
அவர்கள் தமிழ்நாட்டிலும் வேரூன்ற பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டில் அவர்கள் வேரூன்றுவதற்கு சிலர் அடித்தளம் அமைத்து தருகிறார்கள். தமிழ்நாட்டில் பெரியாரையே கொச்சைப்படுத்துகிறார்கள், பெரியாரை விமர்சிக்கிறார்கள். பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் ஒரே திசைவெளியில் சிந்தித்தவர்கள், ஒரே களத்தில் செயல்பட்டவர்கள், ஒரே இலக்கை நோக்கி பயணித்தவர்கள். அந்த ஒற்றை இலக்கு சமத்துவம் என்பது. பெரியாரை கொச்சைப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் இவ்வளவு கோட்பாடுகளையும் தகர்க்கிறார்கள் என்று பொருள். புரட்சியாளர் அம்பேத்கரையும் விமர்சிக்கிறார்கள் என்று பொருள். மாமேதை மார்க்சையும் அவர்கள் அலட்சியப்படுத்துகிறார்கள், புறக்கணிக்கிறார்கள் என்று பொருள். முற்போக்கு சிந்தனைகளுக்கு எதிரானவர்கள் என்று பொருள். இடதுசாரி அரசியலுக்கு எதிரானவர்கள் என்று பொருள். நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. நாம் அடையாள அரசியலை பிடித்து தொங்கக்கூடியவர்கள் அல்ல. புரட்சியாளர் அம்பேத்கரை சாதி அடையாளமாக நாம் உள்வாங்கிக் கொள்ளவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஒரு மத அடையாளமாக நாம் உள்வாங்கிக் கொள்ளவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் பெரியார் அவர்களையும் மாமேதை மார்க்ஸ் அவர்களையும் கோட்பாட்டு அடையாளங்களாக நாம் பார்க்கிறோம். இடதுசாரி அரசியலின் அடையாளங்களாக நாம் பார்க்கிறோம். முற்போக்கு சிந்தனையின் அடையாளங்களாக நாம் பார்க்கிறோம். சமத்துவத்திற்கான வழிகாட்டும் அடையாளங்களாக நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த அரசியலை நாம் முன்னெடுப்போம். அப்போதுதான் இந்த தேசத்தை பாதுகாக்க முடியும். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதன் மூலமே இந்த குடியரசை பாதுகாக்க முடியும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.